இப்போ ரீசெண்டாக ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே எண்ட் ஆகுது. Like four five years love பண்ணி மேரேஜ் பண்ணுறாங்க. தென் மேரேஜ் ஆன ஒன் ஆர் டூ மந்த்ஸில் டிவோர்ஸ் வேணும்னு போய் நிற்கிறாங்க. இதுக்கு பேசிக்காக என்ன ரீசன் இருக்கும் மேம்?
எல்லாத்துக்கும் பொறுமை போயிடுச்சு, பொறுமை போயிடுச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா, முந்தி வேறு வழி இல்லாமல் சகிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தில் நிறையா மேரேஜஸ். இப்போ இந்தியாவில் தான் டிவோர்ஸ் ரேட் வேர்ல்டு ஓவர் ரொம்ப கம்மி, less than one percent divorce rate. ஆனால் எல்லா மேரிட் பீப்புளும் ஹாப்பியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ இது இது என்ன அப்படின்னா, இப்போ ஆப்ஷன்ஸ் இருக்குது, விமனுக்கு எக்கனாமிக் ஃப்ரீடம் இருக்குது. இந்த சோறு கிடைக்காது டிவோர்ஸ் பண்ணி போனோம்னா வெளியே. இப்போ ஏர்ன் பண்ணி பிள்ளைகளுக்கும் சாப்பாடு போட்டுருவாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு கிடைச்சிரும். ஆப்ஷன் இருக்குது வெளியில் போகிறதுக்கு. இது நம்பர் ஒன். அடுத்து வந்து அடி உத மிதி வாங்கிட்டு ஒரு அப்யூசிவ் மேரேஜில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று, பேரண்ட்ஸுமே இப்போ கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க, முடியலன்னா வாப்பான்னு சொல்ல ரெடியாக இருக்காங்க. முந்தி வந்து என்ன ஃபுல்லானாலும் சரி லொல்லானாலும் சரி அங்கேயே கடனுவாங்க. இப்போ வந்து வா வான்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஆள் ஹெல்ப்புக்கு இருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு நிறைய ஃபால்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். மேரேஜ்னால் எப்படி சொல்ல, பயங்கர கிராண்டாக ப்ரீ வெட்டிங் ஷூட்டை எடுத்து அப்படி பண்ணி செலவழித்து தள்ளிட்டு அதுக்கப்புறம் இப்போ அந்த கல்யாணத்தை ஓட்டுறதுக்கு ஸ்கில்ஸ் கிடையாது. இப்போ நீங்கள் பயங்கரமாக செலவழித்து ஒரு பெரிய லக்ஸரி கார் வாங்கிட்டீங்க, ஓட்ட தெரியலன்னா என்ன செய்ய முடியும்? கார் பாட்டுக்கு உட்காந்துருக்கும். ஸோ மேரேஜுக்கு யாருமே ரெடி இல்லை. ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் நம்ம ஊரில் அந்த கான்செப்டே இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு பையன்ட்டையும் சொல்கிறாங்க, பொண்ணுட்டையும் சொல்கிறாங்க. என்ன தான் பண்ணணும்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, அப்படியே அந்த ஹனிமூன் அப்படியே லைஃப் லாங்காக இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. So day to life married life வந்து போரிங், போர் அடிக்கும். குப்பை தான் கொட்டணும் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம். குப்பை கொட்டுறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுங்க. அதே ஜீவனோட வருஷ கணக்காக பேசாமல் பொறுமையாக குப்பை கொட்டணும்.